ஸோ வரக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வியோ இல்லை ரெண்டு கேள்வியோ கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோட பட்டியலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு ரெண்டு கேள்வி வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா போதும். ஸோ எந்தெந்த அமைச்சர்கள் எந்தெந்த துறையில் வந்து இருக்காங்க அப்படின்றத நம்ம ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ நம்ம தமிழகத்தோட முதலமைச்சர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், நம்ம தமிழகத்தோட இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட நீர்வளத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு துரைமுருகன் அவர்கள். அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு கே என் நேரு அவர்கள். அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஐ பெரியசாமி அப்படின்றவர் தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட பொதுப்பணித்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஏவ வேலு அப்படின்றவர். அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அப்படின்றவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு K K S S R Ramachandran அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட தொழில்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு டிஆர்பி ராஜா அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட சட்டத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு எஸ் ரகுபதி அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு சு முத்துசாமி அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட கூட்டுறவுத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு கே ஆர் பெரியகருப்பன் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு தாமோ அன்பரசன் அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட தமிழ் வளர்ச்சி தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு மு பெ சாமிநாதன் அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு பி கீதா ஜீவன் அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தோட மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அப்படின்றவங்க.
ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட போக்குவரத்து துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு எஸ் எஸ் சிவசங்கர் அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட சுற்றுலாத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கே ராமச்சந்திரன் அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட உணவு மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ர சக்கரபாணி அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட ஜவுளி மற்றும் கைத்தறித்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஆர் காந்தி அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு மா சுப்பிரமணியன் அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு பி மூர்த்தி அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் உயர்கல்வித்துறை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மற்றும் கதர்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சித்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு பி கே சேகர் பாபு அப்படின்றவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு தங்கம் தென்னரசு அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட பால்வளத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு மனோ தங்கராஜ் அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு செஞ்சி கே எஸ் மஸ்தான் அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தோட பள்ளி கல்வித்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படின்றவங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு சிவவி மெய்யநாதன் அப்படின்றவர் இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு சி வி கணேசன் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழக தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு பழனிவேல் தியாகராஜன் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழக வனத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு மா மதிவேந்தன் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழக ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு என் கயல்விழி செல்வராஜ் அப்படின்றவங்க இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் இப்போ நம்ம பார்த்த டாப்பிக்லேருந்து ரெண்டு கேள்விகள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு முக்கியமான டாபிக் தான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட் மாதிரி நீங்கள் எழுதி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இதற்குண்டான கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.